பாதுகாப்பான மற்றும் உத்தரவாதமான வருமானத்திற்கான சிறந்த வழிகளில் ஒன்று பொது வருங்கால வைப்பு நிதி என்னும் பிபிஎஃப் திட்டத்தில் செய்யப்படும் முதலீடு என்றால் மிகையில்லை. இதில் முதலீடு செய்வதன் மூலம் ஓய்வுக்குப் பிறகு மாதந்தோறும் அறுபதாயிரம் ரூபாய் வழக்கமான வருமானத்தை பெற இயலும். பிபிஎஃப் திட்டத்தில் ஒரு வருடத்தில் அதிகபட்சமாக ஒன்று புள்ளி ஐந்து ரூபாய் முதலீடு செய்யலாம். தற்போது இந்த திட்டத்தில் ஏழு புள்ளி ஒன்று சதவீதம் வட்டி கிடைக்கிறது. யூர் மேலும் இந்த வட்டி கூட்டு வட்டியின் அடிப்படையில் கிடைப்பதால் வருமானம் அதிகரிக்கிறது. பிபிஎஃப் திட்டத்தின் முதிர்வு காலம் பதினைந்து ஆண்டுகள் ஆகும். ஆனால் நீங்கள் அதை ஐந்து ஆண்டுகள் என இரண்டு முறை நீட்டித்து முதலீட்டை தொடர வேண்டும். அதாவது ஒன்று புள்ளி ஐந்து லட்ச ரூபாய் முதலீட்டை இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு தொடர வேண்டும். தொடர்ந்து இருபத்தைந்து வருடங்கள் பிபிஎஃப் திட்டத்தில் வருடந்தோறும் ஒன்று புள்ளி ஐந்து லட்ச ரூபாய் முதலீடு செய்யும் போது உங்களின் மொத்த முதலீடு முப்பத்தேழு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாயாக இருக்கும். மேலும் ஏழு புள்ளி ஒன்று சதவிகிதம் வட்டி விகிதத்தில் உங்களுக்கு வட்டி வருமானமாக அறுபத்தைந்து லட்சத்து ஐம்பத்தெட்டாயிரத்து பதினைந்து ரூபாய் கிடைக்கும். இந்த வழியில் உங்கள் பிபிஎஃப் கணக்கில் உள்ள மொத்த தொகை ஒரு கோடியே மூன்று லட்சத்து எட்டாயிரத்து பதினைந்து ரூபாய் என்ற அளவில் இருக்கும். இருபத்தைந்து ஆண்டுகளுக்குப் பிறகு சேர்ந்திருக்கும் பணத்தை கணக்கில் இருந்து எடுக்க வேண்டியதில்லை. உங்கள் பிபிஎஃப் கணக்கில் டெபாசிட் செய்யப்பட்ட தொகையை வட்டியுடன் நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் முழுமையாக எடுக்கலாம் அல்லது வருடத்திற்கு ஒருமுறை எடுக்கலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. பிபிஎஃப் முதலீட்டில் சேர்ந்துள்ள ஒரு கோடியே மூன்று லட்சத்து எட்டாயிரத்து பதினைந்து ரூபாய் முழுவதையும் எடுக்காமல் வைத்திருந்தால் ஏழு புள்ளி ஒன்று சதவீதம் வீதத்தில் ஏழு லட்சத்து முப்பத்தோராயிரத்து எண்ணூற்று அறுபத்தொன்பதாயிரத்து ரூபாய் வட்டியாக பெறுவீர்கள். இதில் ஆண்டுதோறும் வட்டித் தொகையை மட்டும் பெறலாம்.